நமஸ்காரம். நான் ஒரு குற்றம் செய்திருக்கிறேன்னு வைத்துக் கொள்வோம். யாரிடத்தில் செய்தேனோ அவரிடத்தில் மன்னிப்பு வேண்டுகிறேன். அவர் சரி என்று மன்னித்து மறந்து விடுகிறார். நான் என் நண்பரிடம் சென்று இதை போல் நான் தவறு செய்தேன், இன்னாரிடம் செய்தேன், அவரும் பெரிய மனது வைத்து மன்னித்து ஏற்றுக்கொண்டார். செய்த தப்பை மறந்தேன் என்று சொன்னார். இனிமேல் செய்யாதே, ஜாகிரதையாக இரு என்று அழுத்தமாக சொன்னார். எவ்வளவு பெரிய உள்ளம்! அவராக கொண்டு மன்னித்து ஏற்றார். இது நடந்த விஷயம். இதை மற்றொரு நண்பரிடத்தில் கூறினேன். அவருடனே, இதில் என்ன பெரிய மனது வேண்டி இருக்கிறது? அவர் ஒன்றும் பெரிய மனதோடு நடந்து கொள்ளவில்லை. உங்களிடத்தில் இருக்கிற குற்றத்தோடு அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அந்த குற்றத்தை திரும்ப செய்யாதே, செய்ததை மன்னித்தேன், செய்தது தப்புதான், இதெல்லாம் சொல்லலாமா? உங்களை குற்றவாளி ஆக்குவதற்கு அவருக்கேது அதிகாரம்? நீங்கள் ஏன் குற்றவாளின்னு சொல்லிக் கொண்டீர்கள்? என்ன பேசுகிறார் இவர்னு எனக்கு சட்டுன்னு புரியவில்லை. தப்பு செய்தோம் தப்புன்னு சொல்லித்தானே மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மீண்டும் தப்பு செய்யாதேன்னு தானே சொல்லுவார். இது என் எண்ணம். ஆனால் என் நண்பரோ வேறு கருத்து கொண்டிருந்தார். தப்பு செய்திருந்தால் அந்த தப்பு தவறு அத்தோட ஏற்றுக்கொள்வதுதான் பெரிய மனது. நம்மை குற்றவாளின்னு சொல்லிவிட்டு அதற்கு மன்னிப்பு கேட்க வைத்து அந்த குற்றத்தை மீண்டும் செய்யாதேன்னு சொல்லி இதெல்லாம் செய்யக்கூடாது. அது என்ன நம்மை குற்றவாளி கூண்டில் ஏத்துவது? இதுக்கு என்ன பெரிய மனது? இது அவருடைய கருத்து. இதை கேட்டவுடன் எனக்கு ஒரு குழப்பம் வந்தது. ஒருத்தர் குற்றம் புரிந்தால் குற்றம்னு சொல்லி அதை திருத்திக்கொள் என்று சொல்லி மன்னிக்க வேண்டுமா? ரெண்டு வார்த்தை கடிந்து சொல்லி ஆமாம் தப்புத்தான் நீ செய்திருக்க கூடாது என்று சொல்ல வேண்டுமா? அல்லது நீ தப்பு செய்ததே பெரிய சமாச்சாரம், அந்த தப்போடையே வா ஏற்றுக்கொள்கிறேன், அதுதானே பெரிய மனது என்று சொல்ல வேண்டுமா? குழப்பமாக இருந்தது. ஆனால் உண்மையில் குற்றத்தை ஒப்புக்கொண்டால்தான் அது திருந்தும்.
பேசுவதற்கு நன்றாக இருக்கலாம், எதற்கு நம்மை குற்றவாளி என்று சொல்ல வேண்டும்? அது சொல்லாமலே குற்றத்தோடு ஏற்றுக்கொண்டால் தானே சிறப்பு. அதை சில இதிகாச புராணங்களிலெல்லாம் கூட அதை போல் ஸ்லோகங்கள் இருக்கும். அபிச்சேத்சு துராச்சாரஹா பஜதே மாம் அனன்யபாக். இதை பத்தி கண்ணனே கீதையில சொல்லுகிறார். அவன் எத்தனை தாழ்ந்தவனாக இருந்தாலும், ஒழுக்கமே அற்றவனாக இருந்தாலும், ஆச்சாரமே இல்லாவிட்டாலும், நல்ல பண்பே இல்லாவிட்டாலும் ஏற்றுக்கொள்ளுகிறேன். கண்ணனே அப்படித்தானே சொல்லியிருக்கிறார். அவர் பேச்சிலிருந்து நாமும் அப்படியே அந்தந்த குற்றத்தோடு ஏற்க வேண்டும்னு தோணும். கண்ணன் அந்த பொருளில் சொல்லவே இல்லை. ஏற்கனவே எத்தனை குற்றவாளியாக இருந்தாலும் குற்றத்தை கண்டு ஓ எப்படி பகவானிடத்தில் செல்வோம், மன்னிப்பு கேட்போம்னு தயங்க வேண்டாம், தயக்கம் இல்லாமல் வரலாம் என்று சொன்னாரே தவிர குற்றத்தையே மாற்றிக்கொள்ள வேண்டாம், திருத்தி கூடாதுன்னு அவர் சொன்னார். அப்புறம் என்ன ஆகும்? அந்த குற்றத்தோடு இருந்தால் யார் அந்த குற்றம் செய்கிறாரோ அவருக்கும் ஆத்மா நல்ல கதிக்கு போகுமா? அவருக்கும் பாபம் சேரும். அவர் செய்யக்கூடிய குற்றங்களாலே சுற்றி இருக்கும் சமுதாயம், அவர் வாழக்கூடிய வீடு, வீதி எல்லாவத்துக்கும் கஷ்டம் வரும். அப்படி இருக்கும்போது குற்றத்தை திருத்தி கொள்ளாதே, செய்த குற்றத்துக்கு வருந்தாதே, இதெல்லாம் சொல்லவே கூடாது. குற்றம் இருந்தால் மன்னிப்பு தான் வேண்ட வேண்டும், திருத்தி கொண்டுதான் ஆக வேண்டும். ரெண்டு வார்த்தை சுடு சொல் வரும், கடுஞ்சொல்லை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், வருத்தப்பட்டு தான் தீர வேண்டும். இப்படிதான் எங்குமே சொல்லப்பட்டிருக்கிறது. பின் சில இடங்கள் இருக்கிற ஸ்லோகங்களுக்கு பொருள் என்ன? எக்குத்தவாளர் எது பிறப்பு ஏதியல்வாக நின்னோர் அக்குத்தம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளும். இது ராமானுஜ நூத்தந்தாதியில் அழகான பாசுரம். இதை பார்த்தால் என்ன தோணும்? நான் என்ன குற்றம் பண்ணியிருந்தாலும், என்ன ஒழுக்கம் இல்லாத இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். நான் உண்மை. ஏற்கனவே இருக்கும் குற்றங்களை பார்த்து நீ வராதே என்று தடுக்க மாட்டார்கள். தயங்காமல் வா, குற்றங்களை திருத்திக்கொள், இனி குற்றம் செய்யாதே. இதுதான் அதற்கு கருத்து. அதனால் அவர் நண்பர் சொன்னதை யோசித்து பார்த்தேன். 2 நாள் கழித்து திரும்ப அவரிடத்தில் போய் சொல்லிவிட்டேன். நீ சொல்வது எனக்கு சரியாக படவில்லை. அப்படின்னா உலகத்துல குற்றங்களே திருந்தவே திருந்தாது, எங்கேயுமே திருந்துதல் என்றே ஒன்று இல்லாமல் போய்விடும். வருத்தமே படாவிட்டால் அடுத்தடுத்து குற்றங்களை தொடர்ந்து கொண்டே இருப்பேனே. அதனால் அன்றைய தேதியில் என்னைக்கு பெருமானிடத்தில் போய் நிற்கப் போகிறோமோ, அல்லது யாரிடத்தில் குற்றம் செய்தோமோ அவரிடத்தில் மன்னிப்பு வேண்டுகிறோமோ, அந்த தேதி வரை, அந்த நிமிஷம் வரை முன்னால் என்ன செய்திருந்தோமோ அதை கண்டு பயந்து கொண்டு போகாமல் இருக்க வேண்டாம். போகலாம், ஆனால் அத்தனையும் அன்றோடு மறந்து மன்னித்து ஏற்றுக்கொள்வார். நாமும் தயங்கி தயங்கித்தான் கேட்க வேண்டும். அதுக்குன்னு போகாமல் இருக்க வேண்டாம். நம்ம மனத்திலேயும் ஐயோ இதை செய்தோமே என்கிற வருத்தமும் வர வேண்டும். அப்பதான் அந்த குற்றம் மாறுகிறது, திருந்துவோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.